ஐயா சுப்பையா நாயுடு அவர்கள் பத்மஸ்ரீ T M S ஐயாவுக்கு அதாவது நேரில் கண்கண்ட தெய்வமாக விளங்கினார். அவர் முதல் பாடல் ராதே என்னை விட்டு ஓடாதடி என்ற படத்திற்கும் அவர்தான் முதன் முதலில் இசை அமைத்தது. எம்ஜிஆர் மலைக்கள்ளன் படத்திற்காக அவர்தான் அழைத்து எம்ஜிஆரிடம் அறிமுகம் செய்து பாட வைத்த ஒரு இசை அமைப்பாளர் சுப்பையா நாயுடு அவர்கள். அவருடைய இசையில் பாடுவதற்கு மிகவும் பிரியப்படுவார்கள். ஏனென்றால் அவ்வளவு கஷ்டமான பாடல்களை அவர் தந்து அவருடைய திறமை வாங்கி கொள்வார். அதன் போல் அவருடைய ஐடியாக்களும் நிறைய இருக்குது. அதில் வந்து முக்கியமான பாட்டுன்னா நீ எங்கே நினைவுகள் இங்கே வந்து வெறும் பாட்டு தான் இருந்தது. அந்த பாட்டுக்காக வேண்டி பல்லவியோட ஒரு தொகையிற மாதிரி பாடிட்டு பாடுறேன்னு சொல்லி ஐயா தான் ஐடியா பண்ணி நீ எங்கே அப்படின்னு சொல்லி பாட வச்சார். இதே மாதிரி ஐந்து லட்சம் படத்தில் வந்து ஜெமினி கணேசன் நடித்த பாடல் வந்து நான் பாடிய முதல் பாட்டு அப்படிங்கிற அதில் ஒரு தொகையரா பாடிட்டு பாடுவோமேன்னு சொல்லிட்டு ஐயா ஐயா தான் பாடினார். அது எப்படின்னா,
நான் பாடிய முதல் பாட்டு இவள் பேசிய தமிழ் கேட்டு நான் கவிஞன் என்றானதெல்லாம் இந்த அழகியின் முகம் பார்த்து. நான் பாடிய முதல் பாட்டு இவள் பேசிய தமிழ் கேட்டு, நான் பாடிய முதல் பாட்டு இவள் பேசிய தமிழ் கேட்டு, நான் கவிஞன் என்றானதெல்லாம் இந்த அழகியின் முகம் பார்த்து, நான் கவிஞன் என்றானதெல்லாம் இந்த அழகியின் முகம் பார்த்து, நான் பாடிய முதல் பாட்டு இவள் பேசிய தமிழ் கேட்டு. கண்ணில் உண்டாகும் போதை இவள் சொல்லில் உண்டாவதேனோ, கண்ணில் உண்டாகும் போதை இவள் சொல்லில் உண்டாவதேனோ, தொட்டால் உண்டாகும் இன்பம் கண்கள் பட்டால் உண்டாவதேனோ, தொட்டால் உண்டாகும் இன்பம் கண்கள் பட்டால் உண்டாவதேனோ, இவள் காலடி நிழல் படும் நேரம் மலர் போலே முள்ளும் மாறும். நான் பாடிய முதல் பாட்டு இவள் பேசிய தமிழ் கேட்டு.
எதிரில் நின்றாடும் போது இளம் மனதை பந்தாடும் மாது. எதிரில் நின்றாடும் போது இளம் மனதை பந்தாடும் மாது. அருகில் வந்தாட வேண்டும், அதில் ஒரு கோடி பாடல் தோன்றும். வண்ண ஆடைகள் மூடிய தேகம், அதை கொஞ்சம் இளமை வேகும். நான் பாடிய முதல் பாட்டு இவள் பேசிய தமிழ் கேட்டு. கோயில் கொள்ளாத சிலையோ, இளம் கிளிகள் கொய்யாத கனியோ. கோயில் கொள்ளாத சிலையோ, இளம் கிளிகள் கொய்யாத கனியோ. ஏட்டில் இல்லாத கவியோ, இவள் எழுத்தில் வராத பொருளோ. ஏட்டில் இல்லாத கவியோ, இவள் எழுத்தில் வராத பொருளோ. மடல் வாழையை போல் இவள் மேனி, நகை சிந்தும் அழகு ராணி. நான் பாடிய முதல் பாட்டு இவள் பேசிய தமிழ் கேட்டு. நான் கவிஞன் என்றானதெல்லாம் இந்த அழகியின் முகம் பார்த்து. நான் பாடிய முதல் பாட்டு இவள் பேசிய தமிழ் கேட்டு.